ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோவளத்துலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம பாண்டிச்சேரி ரூட்டு தான் நெமிலிங்கிற ஒரு ஊர் தான். அந்த பைபாஸ்லேயே லெஃப்ட் சைடில் ஒரு இறக்கத்தில் இறங்குறது தான் நெமிலி பீச்சு. பட் அங்கேயே ஒரு தர்காவும் இருக்குது. வரவங்க எல்லாருமே இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. பட் இங்கே வரப்போகும்போது நீங்கள் வந்து தண்ணி பாட்டிலு, சாப்பாடு, சப்போஸ் உங்களுக்கு டீ குடிக்கிற ஆளாக இருந்தால் டீ ஃப்ளாஸ்க்கெல்லாம் போட்டு கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இது நீங்கள் வெளியிலேருந்து வர போகும்போதே கையில் கொண்டு வந்துடுங்க. பட் இங்கே ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவுமே கிடைக்காது. பட் தண்ணி கூட அங்கே இருக்கும், நம்ம குடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் மினரல் வாட்டர் குடிக்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் கையில் வாங்கிட்டு வந்துடுங்க. மற்றபடி டீ கடையோ எதுவுமே இங்கே இருக்காது. இதுதான் தர்கா, ஒரு ஃபேமஸான தர்கா இது. இங்கே வந்து நாங்கள் யார் யார் வந்திருக்காங்க, நம்ம நிஜாம் ஹஜ்ரத் வந்திருக்கிறாங்க, நம்ம சஃபியுல்லா ஹஜ்ரத்து. பட் நம்மளுடைய ரவுஃபு கண்ணாடி போட்டு உள்ளே போகிறாரு பாருங்கள், ரவுஃபு தர்காவுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. அவங்க அவங்க ஜியாரத் பண்ண போகிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக நல்லா ஒரு அமைதியான ஒரு பிளேஸு, நல்லாயிருக்கும். ஒரு எப்படின்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்னஸாக இருக்கும். நல்லா ஒரு பீச்சு, இந்த தர்காக்குள்ளே உட்காந்து அவங்க ஜியாரத் பண்ணுறது, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் இங்கே பூட்டெல்லாம் அங்கங்கே தொங்க விட்ருக்காங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரியலை. பட் இது வந்து நிறையா பேர் சொல்கிறாங்க ஒரு சக்தி வாய்ந்த தர்கா அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து பட் சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தான் நம்ம போனோம். அங்கே ஜியாரத் பண்ணுறாங்க. ஜியாரத் பண்ணி முடித்தோடனே நம்ம வந்து அப்படியே நம்ம வெளியே வரோம். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைட்லேயே அங்கேயும் ஒரு செட்டு போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கஞ்சி கொடுக்குறாங்க, கஞ்சி கொடுக்குறாங்க. ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றாங்க. சூப்பராக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. நல்லா அந்த பீச்சோடைய மண், கடல் மண். நாங்களும் அப்படியே நடக்கிறோம். அதுதாங்க கடல், அங்கே தெரியுது பாருங்கள், செம்ம கடல். அலை பார்த்தீங்கன்னா பயங்கரமான அலை, ஆக்ரோஷமான ஒரு அலை வரும் இங்கே, பயங்கரமாக இருக்கும். இந்த இந்த இடத்துல ஒரு லேடியை கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஏதோ மைண்டு சேஞ்ச் ஆகிட்டதா சொல்கிறாங்க. இங்கே கட்டி போட்டால் சரியாயிருங்கிற மாதிரி ஒரு இது. பட் பார்த்தீங்கன்னா நாங்களும் நிறையா நடக்கிறோம். நல்லா இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. பட் வெயில் அடிக்குது. நல்லா ஒரு காமான ஒரு கிளைமேட்டு. நம்ம கடல்கிட்ட நெருங்கிட்டோம். ஆனால் குளிக்கிறது வந்து இங்கே சேஃப்டியாக குளிக்கணும். பொதுவாகவே எங்கே போனாலும் நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறணும். நமக்கு தெரிஞ்ச ஊராக இருந்தாலும் சரி, நம்ம குளித்து பழக்கம் உள்ள இடமா இருந்தாலும் சரி, நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறணும். ஏன்னா இப்போ இயற்கையெல்லாம் வந்து வேறு மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. பட் எந்த இடத்துல சுழல் வருது, என்ன மாறி மாறி வருது, நம்ம உஷாராக குளிக்கணும்.
அலை சவுண்டை பற்றிலாம் இல்லையா?
நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா தர்கா வந்து பார்த்தீங்கன்னா தர்கா பேக் சைடு கடல், சரியான ஒரு கடல் சவுண்டு பயங்கரமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இப்போ நெமிலி beach.
கேட்க நல்ல ஒரு அழகான ஒரு சவுண்டாகவும் இருக்குது. கிளைமேட் பாருங்கள், கடலை பாருங்கள். வாங்க நம்ம கடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. வாங்க போகலாம் உட்காந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா தர்கா மேலே அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா கடல், செம்ம கடல், அலைகள் பயங்கரமாக இருக்குது. ஆழங்க பார்த்து குளிக்கணும். ஏன்னா இந்த கடலுக்குள்ளே அழகான வீடு வந்து அங்கே இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்க, அலை பயங்கரமான சவுண்டோட வருது, ஆள் இழுத்துட்டு போயிடும், பார்த்து உஷாராக குளிங்க. பார்த்தீங்கன்னா தர்கா இருக்குது. நம்ம வந்து கோவளம் பக்கத்தில் இருக்கிற நெமிலி பீச்சில் தான் நம்ம இருக்கிறோம். அழகான ஒரு தர்கா இருக்குது. தர்கா ஏட் பண்ணிட்டு ஒரு குளியலை போட்டு குளிக்கிறது வந்து சேஃப்டியாக குளிங்க. சரியான ஆழமாக இருக்குது. வெளியூரில் வந்து நம்ம வந்து கரெக்டான முறையில் வந்து கரெக்டான முறையில் போகணும். நல்லா அழகான ஒரு பீச், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு பீச், நல்லா இருக்குது. ஆனால் அலைகள் வந்து பயங்கரமான அலை வருது, சும்மா இப்படியே வருது. உஷாராக குளிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அழகாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி நானும் உங்கள் நண்பன் தமிழா.